நான் வந்து இங்கே avocado செடி ட்ரையலுக்காக ஒரு ஐம்பது செடி வச்சுருக்கிறேன். செடி வந்து இப்போ ரெண்டரை வருஷம் ஆகுது, நல்லா வந்துட்டு இருக்குது. ஒட்டு செடி தான் வச்சுருக்குறோம். இது வந்து கல்லாறு நம்ம தோட்டக்கலைத்துறை பண்ணையில் வாங்கி கொண்டு வந்து வச்ச செடி நல்லா வந்துட்டு இருக்குது. ஒன்றும் பிரச்சனையாக தோணலை. இப்போது இது நிழலில் வச்சது நல்லா வருதுன்ட்டு வெயில்லையும் வச்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு வச்சோம். அதுவும் நல்லா தான் வந்துட்டு இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. avocado வந்து நான் வெளியே மார்க்கெட்டில் விசாரிக்கிற போது நானூறுரூவா ஐநூறுரூவா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அப்போது இப்படி விலை உயர்ந்த பொருளை நாம் உற்பத்தி பண்ணோம்னா தான் விவசாயி மு கொஞ்சம் வறுமை இல்லாமல் நல்லா இருக்க முடியுங்கிறதுக்காக சரி நாம் இது இந்த செடியை செஞ்சு பார்க்கலாமே அப்படிங்கிறதுக்காக ட்ரையலுக்காக பண்ணோம். நல்லா தான் வந்துட்டு இருக்குது. இன்னும் காய்ப்பு வரல. இன்னும் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்தில் காய்ப்புக்கு வரும். வந்துச்சு அப்படின்னா இப்போ நான் விசாரித்த பகுதிகளில் நான் போய் நேரடி கள ஆய்வுகளை பண்ணின இடங்கள்லையெல்லாம் குறைந்தது பத்து வருஷம் ஆயிடுது அப்படின்னா ஐம்பது கிலோவிலேருந்து நூறு கிலோ ஆயிரம் கிலோ வரைக்குமே காய்ச்சிருக்குது. இன்றைக்கி அந்தளவுக்கு காய்க்கிற போது ஐம்பது ரூபாய்க்கு விற்றாலே போதும். இன்றைக்கி இப்போ ஒரு ஏக்கர் பண்ணாலே இன்றைக்கி பெரிய அளவில் விவசாயி நல்ல நிலையில் இருக்கலாம், வறுமைங்கிறதே இருக்காது. ஆனால் நான் வந்து எல்லாம் முழுமையாக விசாரித்து நேரடியாக ஒவ்வொரு விவசாயியும் போய் சந்தித்து அந்த மரங்களை காய் பொறிக்கிற வரைக்கும் இருந்து எடை போடுற வரைக்கும் இருந்து பார்த்துட்டு வந்துட்டு நான் இந்த பயிரை பண்ணியிருக்கிறேன். இப்போ அன்னூர் பகுதி கடுமையான வறட்சியான பகுதி தான், நிழலில் தான் வரும் அப்படின்னு சொன்னாங்க. நான் நிழலில் தான் வச்சேன். நான் நிழலில் நல்லா வந்துட்டு இருக்குது. ஆனால் ஸ்பீடு கொஞ்சம் கம்மியாக இருக்குது நிழலில். வெயிலில் வச்சது இப்போ மூணு மாதத்துலேயே நல்லா செடி வேகமாக க்ரோத் ஆகுது, எந்த பிரச்சனையும் இல்லை. இதெல்லாம் நாட்டு ரக avocado தான், ஹைப்ரிட் ரகங்க இல்லை. ஏன்னா இதில் எல்லா எண்ணெயில் என்ன வெண்ணெயில் என்ன இருக்குதோ அத்தனை இதுவும் இதில் இருக்குது. ஆனால் கொலஸ்ட்ரால் இல்லை. இந்த மாதிரி ஒரு பழம் அப்படிங்கிறது இந்த avocado ஒன்று தான் இருக்குது. அதனால் தைரியமாக யார் வேணாலும் சாப்பிட்றதும் சாப்பிட்லாம், பயிர் பண்ணுறதும் பயிர் பண்ணலாம். விவசாயிகள் முக்கியமாக இந்த அவகேடாவை ஒவ்வொரு விவசாயமும் ஒரு பத்து செடியாவது வச்சு வளர்த்தணும். எது விலை உயர்ந்த பொருளோ அதை உற்பத்தி பண்ணுறதுக்கு எப்படி நம்மளால் முயற்சி எடுக்க முடியுமோ அதை செஞ்சு அதையே டெவலப் பண்ணி நாம் சம்பாதிக்கிறதுக்கு நம்ம தான் வழிவகுத்துக்கணும். அவகேடாவை பொறுத்தளவுக்கு எல்லா விதமான மண்ணுலேயும் வரும். களிமண்ணில் தண்ணி இதுவுமே மிளகு போல் தண்ணியெல்லாம் தேங்காத பகுதியாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நாம் தண்ணி மேட்டு பகுதியாக இருந்து ட்ரிப்பில் போட்டுட்டோம் அப்படின்னா அந்த ஈரம் வந்து வாரத்தில் ஒரு நாள் தென்னைக்கு எப்படி தண்ணி கொடுக்குறோமோ அதே மாதிரி தண்ணி கொடுத்தாலே போதுமானது.
மற்றபடி ஒரு மூன்றரை வருஷம் நாலு வருஷத்தில் நல்லா க செடியை கொண்டு வந்தோம் அப்படின்னா நாலு வருஷத்தில் கண்டிப்பாக ஈல்டுக்கு வந்துடும். வேப்பம் புண்ணாக்கு அடி உரம் கண்டிப்பாக போடணும். எந்த விதமான புண்ணாக்கு நீங்கள் போட்டாலும் சரி, வேப்பம் புண்ணாக்கு கலந்து புண்ணாக்கு வகையாக நீங்கள் போடுங்க. செடி நல்லா ஆரோக்கியமாக வரும். முடிஞ்ச அளவுக்கு இந்த கெமிக்கல் ஃபெர்டிலைசரை குறைங்க. ஆர்கானிக்கில் புண்ணாக்கு வகைகளை போட்டு டெவலப் பண்ணுங்க. பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம் இந்த மாதிரி இதுகளை பயன்படுத்துங்க. நோய் வாய்ப்படுற மாதிரி இருந்தது அப்படின்னா சூடோமோனாஸ் விரிடி இப்படி ஆர்கானிக் இதுகளை பயன்படுத்தினோம் அப்படின்னா ஆரம்பத்திலிருந்தே அளவாக பயன்படுத்திகிட்டு இருந்தோம்னா எந்த நோய் தொற்றும் வராமல் நம்ம செடியை சிறப்பாக கொண்டு வரலாம். காய் வந்து உங்களுக்கு மூன்றரை நாலு வருஷத்தில் ஒரு பத்து கிலோ அளவு காய் காய்க்க ஆரம்பிச்சிருது. இப்போ நான் போய் பார்த்த பகுதியெல்லாம் மூன்றரை வருஷத்தில் ஒருத்தர் இருபத்தஞ்சி கிலோ வந்திருக்குது. அதே பத்து வருஷம் ஆன மரத்தில் ஒரு டன் ஆயிரம் கிலோ எடுத்ததையும் நான் பார்த்துட்டு வந்திருக்கிறேன். பார்த்துட்டு வந்துட்டு தான் சரி நாம் இதை செய்யணும். ஒரு ஏக்கருக்கே நாம் ஒரு லட்சம் சம்பாதிக்கிறதுக்கு சிரமப்படுறோம். அன்னைக்கு அவர் ஒரே நாளில் ஒரு மரத்தில் ஆயிரம் ரூபா இந்த ஒரு லட்சம் ரூபாய்ங்கிறது ஈஸியாக எடுக்கிறாரு. அதையெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு நாம் ஒரு நூறு செடியாவது போடணும் அப்படிங்கிறதுல இப்போ ஒரு ஐம்பது செடி நான் பயிர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கெல்லாம் பெங்களூரு, மும்பையிலெல்லாம் ஏகப்பட்ட டிமாண்டு. அவங்கெல்லாம் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க காய். நாம் இங்கே உற்பத்தி பண்ணாமல் இவ்வளவு இருக்கிற உலக நாட்டிலேயே எல்லா வளமும் இருக்கிறது தமிழ்நாடு தான். இந்தியாவிலேயும் தமிழ்நாடு தான் எல்லா வளத்தோடு இருக்குது. இதை அடுத்து கர்நாடகா. எல்லாம் கர்நாடகாலாம் நல்லா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க எல்லாம் விவரமாக எல்லாமே எல்லா பயிர்களும் பண்ணுறாங்க. அது மாதிரி நம்மளும் அவகேடா பயிரை நல்லா செஞ்சு நல்ல வருமானம் ஈட்டுறதுக்கு என்னென்ன வழியோ அதுக்கான ஆய்வுகளை செஞ்சு விவசாயிகள் வந்து தாராளமாக க அவகேடா பயிர் பண்ணலாம்.